வணக்கம். சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு போன் போட்ட rahul gandhi.
இறுதியான
இறுதியான திமுக கூட்டணியில் Congress கட்சிக்கான தொகுதி பங்கீடு. திமுக கூட்டணியில் Congress கட்சிக்கு மொத்தம் எத்தனை தொகுதிகள் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழகத்தில்
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலையொட்டி கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. தொகுதி பங்கீட்டை முதலணியாக முடிக்கும் நிலையில் திமுக கூட்டணி இருக்கிறது.
இதுவரை
இதுவரை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதியும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதியும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகளும், மதிமுக கட்சிக்கு ஒரு தொகுதியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதியும் என உடன்படிக்கை கையெழுத்தாகியுள்ளன.
இதில்
இதில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை தவிர எஞ்சிய கூட்டணி கட்சிகள் தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று கராராக கூறிவிட்டன. கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க முடியாத நிலையில் கூட்டணி கட்சிகளின் தனிச்சின்ன கோரிக்கைக்கு திமுகவும் இறங்கி வந்துள்ளது. இன்னும் திமுக கூட்டணியில் Congress கட்சியும் புதிதாக இணையும் என எதிர்பார்க்கப்படும் நடிகர் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் தான் எஞ்சியிருக்கின்றன.
கடந்த
கடந்த 2019 தேர்தலில் பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதி இருக்கிறது. இது அப்படியே மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு மடைமாற்றப்படும். இந்த நிலையில் Congress கட்சிக்கு திமுக கூட்டணியில் எத்தனை சீட் என்பதுதான் தற்போது மிகுந்த எதிர்பார்ப்பை எகிர வைத்துள்ளது.
அதாவது
அதாவது கடந்த மாதம் 28ஆம் தேதி முதல் கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த சூழலில் வரும் 10ஆம் தேதி, அதாவது நாளை தினம் திமுகவுடன் Congress கட்சி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் என கூறப்பட்ட நிலையில் திடீரென இன்றைய தினமே திமுக Congress கட்சிக்கிடையேயான பேச்சுவார்த்தை நடைபெற்று தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்படும் என்று கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது நாளை தினம் திமுக வேட்பாளர் நேர்காணல் நடைபெறுகிறது. இதனால் அதற்கு முன்னதாகவே தொகுதி பங்கீடு விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது.
இதனால்
இதனால் இன்றைய தினமே திமுக Congress கட்சி பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதி பங்கீட்டை இறுதி செய்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதன்படி
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களை Congress கட்சியின் மூத்த தலைவர் rahul gandhi அவர்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியுள்ளதாக தெரிகிறது.
அப்போது
அப்போது rahul gandhi அவர்கள் தொகுதி பங்கீடு விவகாரம் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் ஆலோசித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது Congress கட்சி திமுகவிடம் இம்முறை 12 தொகுதிகளை கேட்டு வருகிறது.
தமிழகத்தில்
தமிழகத்தில் 11 மக்களவைத் தொகுதிகளையும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதியும் சேர்த்து Congress கட்சி 12 தொகுதிகளை திமுகவிடம் கேட்டுள்ளது.
அதாவது
அதாவது கடந்த முறை பெற்றதை காட்டிலும் இம்முறை அதிகமான இடங்களை Congress கட்சி கேட்டு வருகிறது.
திமுகவிடம்
திமுகவிடம் இம்முறை கூடுதல் தொகுதிகளை வாங்கிவிட வேண்டும் என்று கூட்டணி கட்சிகள் பலவும் விடாமல் முயற்சி செய்தன. ஆனால் பலனில்லை. ஸ்டாலினை நேரடியாக கூட சந்தித்தனர். ஆனால் கடந்த முறை ஒதுக்கிய எண்ணிக்கையில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த நிலையில் rahul gandhi அவர்களே முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினாலும் இம்முறை Congress கட்சிக்கு கடந்த முறையை காட்டிலும் அதிகமான தொகுதிகள் ஒதுக்கப்படாது என்றே தெரிகிறது.
இந்த இம்முறை ஏற்கனவே
ஏற்கனவே Congress கட்சிக்கு 8 தொகுதிகளை ஒதுக்க திமுக முன்வந்துள்ளது. இந்த நிலையில் ஒரு தொகுதி சேர்த்து 9 தொகுதிகளாக Congress கட்சிக்கு ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் புதுச்சேரி தொகுதியையும் சேர்த்து Congress கட்சி கேட்டு வருவதால் 9+1 என்ற அடிப்படையில் மொத்தம் 10 தொகுதிகளை ஒதுக்கப்படவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே இம்முறை 25க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் களமிறங்க திமுக திட்டமிட்டிருந்த நிலையில் கூட்டணி கட்சிகள் விடாபிடியாக இருந்த காரணத்தால் கடந்த முறை போலவே இம்முறையும் திமுக களமிறங்குகிறது. அதாவது இம்முறையும் திமுக 20 தொகுதிகளில் மட்டுமே களமிறங்க வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. மொத்தத்தில் இன்றைய தினம் திமுக Congress கட்சிகளுக்கு இடையேயான தொகுதி பங்கீடு இறுதி வடிவம் பெற்று ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.